வணக்கம். பல பேருக்கு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. பகவத்கீதை கிளாஸ் கேட்குறவங்களா இருக்கட்டும், வெளியிலேருந்து கேட்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு கேள்வி, பகவான் எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு கொடுத்துருவாரா? அப்படி இருந்தால் தஸ்மாத் அபரிஹாரியர்த்தே நத்வம் சோச்சிது மார்கசின்னு எதுக்கு கீதையில் சொல்கிறாரு? மாற்ற முடியாத விஷயங்களுக்கு, தவிர்க்க முடியாத விஷயங்களுக்கு நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னால், கிருஷ்ணர் என்னை இவ்வளோ தூரம் வணங்குறனே, கிருஷ்ணர் வந்து என்னை காப்பாற்றிருக்கணும் தானே, கிருஷ்ணர் எனக்கு அனுகிரகம் செஞ்சுருக்கணும் தானே, ஏன் பண்ணலை அப்படிங்கக்கூடிய கேள்வி எல்லாருடைய மனசுலையும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ கிருஷ்ணா வந்து அதுக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்கிறார். என்னென்னா, நான் மாற்றவே முடியாது அப்படிங்கிற விஷயத்துக்கு உன் மனதில் ஒரு மாறுதலை உண்டாக்க சொன்னேன். ஜாதஸ்யஹி துருவோ மிருத்யூர், ஒரு மனிதனுடைய உயிர் படைப்பிலிருந்து அழிவிலிருந்து மாற்ற முடியாத விஷயத்திற்கு நீ கவலைப்படக்கூடாது. ஒரு உயிர் பிறந்தா அது பூமி விட்டு போகும், திருப்பியும் பிறக்கும். இதுதான் வாழ்க்கை. இதை நீ ஏற்றுக்கணும். இன்னொன்று, யாராவது ஏதாவது சொல்லும்போது தவிர்க்க முடியாத விஷயங்கள் அவங்கள போய் நீங்கள் மாற்ற முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் சம்பவம் நடந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய மனசை நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அப்போ தான் ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ வராது. அப்போ பகவானை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பகவான் நமக்கு எதுவும் பண்ண மாட்டாரா? சத்தியம் தே பிரதிஜானி பிரயோஷிமேன்னு எதுக்கு சொன்னார்? மையர்பித மனோ புத்தி எதுக்கு சொன்னார்? மாமேக்கம் சரணம் ரஜ எதுக்கு சொன்னார்? அகம் துவாம் சர்வ பாப்பேப்பியோ மோக்ஷிஷ்யாமி மாசுச்சகன் எதுக்கு சொன்னார்? நான் இருக்கேன்னு எதுக்கு சொன்னார் கிருஷ்ணா? ததாமி புத்தியோகம் தம்னு எதுக்கு சொல்கிறார் கிருஷ்ணா? இவ்வளோ எனக்கு சொல்லித்தராரே கிருஷ்ணா, அவரால் பண்ண முடியாதது ஒன்றுமே கிடையாது. அவருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கலாமே, செஞ்சிருக்கலாமே, இப்படி நடத்தி இருக்கலாமேன்னு நம்ம சொல்கிறோம். இந்த சிறு அறிவை வைத்துக்கொண்டு பகவானை நீ ஜட்ஜ் பண்ணவே கூடாது. எந்த ஒரு மனிதனும் நம்மளுடைய சிறு மூளையை வைத்துக்கொண்டு ஜட்ஜ் பண்ணவே கூடாது. யாருக்கு என்ன, எப்போ, எங்கே, எவ்வளவு கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். தப்பான விஷயம் பண்ணோன்னா அதற்கேற்ற மாதிரி தான் பகவான் விளைவுகளை நமக்கு கொடுப்பார். தப்பான விஷயம் செஞ்சோம் அப்படின்னா, தப்பான விஷயத்தை நினைச்சோன்னா கூட பகவான் அதற்கேற்ற விளைவுகளை நமக்கு கொடுத்தே தான் தீர்வார். அதனால தான் கிருஷ்ணர் வந்து அத்வேஷ்டக, துவேஷம் கொள்ளாத, சமமாக வச்சுக்கோ மனப்பான்மையை, உத்வேகி எப்பவுமே வந்து அப்செட் ஆகாத, யார் மேலேயும் வந்து வெறுப்புணர்வு காமிக்காத, மற்றவங்க வளர்றதை பார்த்து ரொம்ப கஷ்டப்படாத. இதெல்லாம் கிருஷ்ணா ஏன் சொல்கிறாருன்னா, இந்த மாதிரியான பண்புகளை ஒருத்தன் வளர்த்தா மட்டும்தான் அவனுக்கு பகவானை பற்றியே புரியும். ஏன்னா இறைவன் இருக்கார், எல்லாருக்குள்ளேயும் இருக்காரு, இறைவன் தான், இறைவன் தான், இறைவன் தான் பேசிட்டு போய்கிட்டே இருப்போம். ஒரே ஒரு இறைவன், அநேகமாக இருக்கிறவர், ஏக்கமாக ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருந்து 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 அருள் கொடுத்துட்டே இருக்காரு. அவருக்கு என்ன, எங்கே, எப்போ, எப்படி, எதை செய்யணும்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து காரணம் இல்லாமல் யாருக்கும் தவறு செய்ய மாட்டார்.
பகவானை கேள்வி கேட்குற அளவுக்கு நமக்கு அருகதையும் இல்லை. ஏன்னா சின்ன பிள்ளைங்க மாதிரி கேட்டுக்கலாம், ஏம்மா பண்ண அப்படி ஏப்பா பண்ணேன்னு சொல்லி வீட்டில் குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவை கேட்குற மாதிரி ஏதோ கேட்டுக்கலாமே தவிர, ஆனால் வந்து அவர் செஞ்சதில் தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் வந்து எப்பவுமே பகவானை நம்ம கை காமிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயம் எவ்வளவு பெரிய தவறுதலை நீங்கள் செய்திருந்தாலும் கூட, எவ்வளோ பெரிய தவறு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிருந்தா கூட, அபிச்சேத் சுதுராச்சாரக பகவான் வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா உறுதியாக அவர் காப்பாற்றுவார், நிச்சயமா காப்பாற்றுவார். அதனால அந்த இடத்துல நீங்க வந்து இது பண்ணிக்க வேண்டாம், கஷ்டப்பட்டுக்க வேண்டாம். காப்பாத்திடுவாருங்களா, நீங்க சொல்லிதானே இவ்வளோ மந்திரம் சொல்றோம், இவ்வளோ நம்பிக்கையா இருக்கிறோமே, இறைவன் கண்டிப்பா காப்பாத்துவார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாயச்ச துஷ்கிருதம். அவரோட வேலையே பரித்ராணாய, காப்பாத்துறது தான் அவர் வேலையே. அதனால வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒரு சரணாகதி பண்ணிடுவோம். நல்லது கெட்டது சில சமயம் தெரியறதில்ல, யார்கிட்ட எதை எவ்வளவு எப்படி பேசணுங்கிற தன்மை புரியறதில்ல. கிருஷ்ணாவை வணங்கணும்னா, தொடர்ந்து அவரை தியானம் பண்ணோம்னா நமக்கு எல்லாமே புரியும். நீட்டாக காலையில் எழுந்த உடனேயும் குளிச்சுட்டு நெத்தியில வந்து துளசி மண் இட்டுக்கணும். பகவானை வந்து எப்பொழுதுமே ஹிருதயத்துல வேண்டிக்கணும், விளக்கு ஏற்றணும், காலையில சுத்தமா இருக்கணும், நீட்டா இருக்கணும். இதெல்லாம் சாஸ்திரம் சொல்லுது. இந்த மாதிரி நீட்டா இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஹிருதயத்துல பக்திங்கிறது தானா வளரும். நீங்களே நினைச்சு பாருங்க, காலையில குளிக்காம போய் உக்காந்துக்கிட்டு ஒரு 10-11 மணி வரைக்கும் குளிக்காம இருந்துட்டு உங்க வாழ்க்கையை தொடங்கி பாருங்க. காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு நீங்க ஆயுர்வேத சாஸ்திரம் எடுத்து பாருங்க, சித்தா எடுத்து படிங்க, யாரை வேணாலும் கேளுங்க. ஏர்லி மார்னிங் காலையில குளிக்கிறதுனால ஹெல்த்துக்கு நல்லது. சோம்பேறித்தனமா இருந்துட்டு வேணா நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். சோம்பேறியா இருக்கிறோம் அப்படின்னா காலையில குளிச்சா குளிக்கலாம், குளிக்கலன்னா தேவையில்லை அப்படிங்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பேசலாம். ஏன்னா வந்து நம்மளை நாமளே யாரை நம்ம கீழே தள்ளிக்கிறோம், நல்லதுங்கிற பேர் நம்மளை நாமளே கீழே தள்ளிக்கிறோம். ஸோ அதனால காலையில எழுந்து குளிச்சுட்டு இறைவனை வணங்கி நம்ம தியானம் பண்றதுனால கண்டிப்பா நம்மளுடைய கர்ம வினைகளை குறைப்பாரு. நம்ம வாழ்க்கையில என்ன நல்லது கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுப்பாரு. அதுலெல்லாம் நீங்க பயப்படணும் அப்படிங்கக்கூடிய அவசியமே இல்லை. பயப்படணுங்கிறதுக்கு உண்டு ஒரு எள்ளளவு சந்தேகம் தேவையே இல்லை. பயப்படவே வேணாம், கண்டிப்பா காப்பாத்துவார். ஆனா சில சமயங்கள் தவிர்க்க முடியாதது. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம், அது அவங்களுடைய வார்த்தை, அது அவங்களுடைய உரிமை, அது அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா அதுல நீங்க வந்து என்ன பண்ணிக்கணும், அதுல நீங்க மாற்றத்தை உண்டு பண்ணணும். என்னன்னா, கண்டிப்பாக மாற்ற முடியாத விஷயம் மாற்ற முடியாது, மாற்றக்கூடிய விஷயம் மாற்ற முடியும் என்பதை உணர்ந்து வாழ்க்கையில் நீங்களாலும் சிறப்பாக இருக்கணும். கௌரவ ஃபவுண்டேஷனுடைய மன ஊக்க பயிற்சியை தொடர்ந்து கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, தினமும் திங்கள் முதல் வெள்ளி வரை காலையில் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா சாமானியமான விஷயம் கிடையாது. அது வந்து எல்லாரும் வந்து பயனடைஞ்சிங்கன்னா தான் அதனுடைய பிரயோஜனம் தெரியும். ஸோ எல்லாரும் பயனடையணும், எல்லாரும் கேட்கணும், பகவானுடைய கருணையை முழுமையாக வாங்கிக்கணும். கவலையப்படாதீங்க, மாற்றக்கூடிய விஷயத்தை பகவான் மாற்றி கொடுப்பாரு. அதுக்கு நீங்கள் ஒன்றும் ரொம்ப கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டாம். மாற்ற முடியாத விஷயத்தை அபரிகாரியேர்த்தே நத்வம் சோஜிடும் அருகசி, மாற்ற முடியாத விஷயத்துக்கு கவலைப்படாத. அர்ஜுனன்ட்ட சொல்றார், பீஷ்மர் துரோணர் உடைய உடல் வந்து அழிவது உறுதி, அதுக்கு நீ கவலைப்படலாமா படக்கூடாதுன்னு சொல்றாரு. நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்கள் பல பேருக்கு பகிர்ந்தால் மட்டுமே பிரயோஜனமாக இருக்கும். நன்றி. ராதே.